சின்ன வயசுலேருந்தே எனக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Coimbatore special அரிசிம்பருப்பு சாப்பாடு. அம்மா கிட்ட அடிக்கடி இதை செஞ்சு கொடுக்க சொல்லுவேன். இன்றைக்கி வந்து ஷெஃப் தீனா சேனலில் வந்து நான் பார்த்தேன். அந்த ரெசிபி ட்ரை பண்ணலாம். நான் வந்து வேறு மாதிரி தான் அரிசிம்பருப்பு பண்ணுவேன். இந்த தடவை அவங்க சேனலில் போட்டிருந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணுறேன். அவங்க கோயம்புத்தூர்காரங்க தான் யாரோ சமைச்சு போட்டிருந்தாங்க டிஃப்ரெண்ட்டாக. இந்த மாதிரி மல்லி, சீரகம், மிளகு, அப்புறம் வந்து இஞ்சி இதெல்லாம் போட்டு அரைச்சி இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த டேஸ்ட் எப்படி தான் இருக்குன்னு ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு கடுகு போட்டு கடலெண்ணெயில் தான் செஞ்சுருந்தாங்க. ஸோ கடலெண்ணெயில் கடுகு போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் தான் போட்டாங்க, பெரிய வெங்காயம் போடல. ஸோ சின்ன வெங்காயத்தை ஒன்று ரெண்டுமா நான் கட் பண்ணி நான் போட்டேன். அவங்க முழுசாகவே போட்டிருந்தாங்க. ஸோ தக்காளி போட்டுட்டு தக்காளி கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை, அரைச்ச அந்த பேஸ்ட் அதெல்லாம் போட்டுறணும். ஆனால் நல்லா சொதப்பிட்டேன். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள் போட மறந்துட்டேன். ஸோ மஞ்சத்தூளே வந்து தண்ணி ஊற்றலாம் ஊற்றுனதுக்கப்புறம் தான் போட்டேன். ஒரு படி அரிசிக்கு ரெண்டு படி தண்ணின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு கிளாஸ் ரைஸுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி வைக்கணும். அவங்க வந்து ஊரெல்லாம் வைக்கல, ரைஸை ஊற வைக்காமே அப்படியே போட்டாங்க. ஊற வைக்கலனாலும் பரவாயில்ல, ரெண்டு டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு செய்யும் போது நல்லா வந்தது. இதுதாங்க இப்போ நம்ம பிரச்சனையே. வீடியோவில் பார்க்கும்போது நல்லா வரும், நமக்கு நல்லா வராது. ஆனால் டேஸ்ட் அமோகமாக இருந்தது. ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. டேஸ்ட் நல்லா இருந்தது. ஆனால் எனக்கு ரைஸ் மட்டும் கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்தது. ஸோ வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஊர் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா வரும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு கொஞ்சம் பருப்புலாம் வந்து வேகாத மாதிரி தான் இருந்தது, நான் ஊற வைக்காமல் பண்ணாத பண்ணனால. ஸோ அவங்க சொன்ன மாதிரி அப்படியே பண்ணியிருந்தேன். ஸோ நெய்யெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் தயிர் போட்டு சாப்பிட்டாச்சு. அப்புறம் கொத்தமல்லி துவையல் வச்சு சாப்பிட்டேன். சூப்பராக அருமையாக இருந்தது. டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.